அவன் சில பேர் சொல்றான், நாங்க 25 பேர் சேர்ந்திருந்தா என்னென்னமோ பண்ணிருப்போம்னு. 25 நாடாளுமன்றம் கிடையாது, நீ 2.5 சட்டமன்ற தொகுதி கூட இனிமே ஜெயிக்க முடியாதுங்கிறத மக்கள் விக்கிரவாண்டி தொகுதியிலே நிரூபித்திருக்கிறார்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
தமிழகம் என்று பெயர் சொல்வதற்கு கூட அவர்களுக்கு மனதில்லாமல், தமிழ்நாடு என்று சொல்லுவதற்கு கூட அவர்களுக்கு மனதில்லை. அதுவும் நிதியமைச்சராக இருப்பவர் யார் தெரியுமா? யார் தெரியுமா உங்களுக்கு? அது தெரியுது. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு துரோகம் செய்திருக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் சற்று முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டுதான் இங்கே வந்திருக்கிறீர்கள். தமிழகம் என்று பெயர் சொல்வதற்கு கூட அவர்களுக்கு மனதில்லாமல், தமிழ்நாடு என்று சொல்வதற்கு கூட அவர்களுக்கு மனதில்லை. அதுவும் நிதியமைச்சராக இருப்பவர் யார் தெரியுமா? யார் தெரியுமா உங்களுக்கு? அது தெரியுது. அவங்க எங்க படிச்சாங்க தெரியுமா? விழுப்புரத்துல இருக்கிற ரயில்வே ஸ்கூல்ல படிச்சிருக்கவங்க. அவங்க அப்பா அந்த ரயில்வே ஒர்க் பண்ணவர். அவங்க போய் இந்த தமிழ்நாட்டினுடைய பெயரை கூட சொல்லுவதற்கு அவர்களுக்கு திறமை இல்லை என்று சொன்னால், நாம் இந்த பாஜக அரசு தமிழகத்தை எந்த அளவிற்கு புறக்கணிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அந்த அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும். அவன் சில பேர் சொல்றான், நாங்க 25 பேர் சேர்ந்திருந்தா என்னென்னமோ பண்ணிருப்போம். 25 நாடாளுமன்றம் கிடையாது, நீ 2.5 சட்டமன்ற தொகுதி கூட இனிமே ஜெயிக்க முடியாது என்பதை மக்கள் விக்கிரவாண்டி தொகுதியிலே நிரூபித்திருக்கிறார்கள். ஆகவே வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் இப்பொழுதிருந்தே 26 தேர்தலை நீங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதைத்தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் குழுவை நியமித்திருக்கிறார்கள். அதைத்தான் கௌதம் சிகாமணி இங்கே சுட்டிக்காட்டினார். வந்திருக்கிற நண்பர்கள் எல்லாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே புஷ்பராஜ் பேசுகிற பொழுது சொன்னார், அவரையெல்லாம் இங்கே உருவாக்குவதற்கு அவர் இந்த கல்லூரியிலே படித்தவர், சிதம்பரம் காலேஜில் படிச்சுட்டு வந்தார். அவங்க அப்பா தான் அப்ப என்கிட்ட வந்து அவர் அங்கேருந்து இங்கே மாற்றி கொடுத்தாங்க. அந்த சிதம்பரம் காலேஜிலிருந்து விழுப்புரம் காலேஜுக்கு செகண்ட் இயர்ல மாற்றி கொடுத்ததற்கு காரணமாக இருந்தது அன்றைய கழக அரசு. அந்த மாதிரி தான் மாற்றி கொடுத்து இங்கே படிச்சு வந்தோம்.
ரெண்டு தடவை சேர்மன் விழுப்புரம் சேர்மனாக இருக்கும்போது அவர் ஆற்றிய பணிகள் ஏராளம். சாதாரணமாக போக மாட்டார், எல்லா வேலையும் செய்வார். இந்த குடி தண்ணீருக்காக அங்கிருந்து இங்க வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு அவருக்கு எனக்கு தான் தெரியும். அந்த குடி தண்ணீருக்காக இங்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த தளபதியை சந்தித்து அதை ஏற்பாடு செய்தது. அதையும் செய்து கொடுத்தவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள் எல்லாம். அதே மாதிரிதான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற லட்சுமணன் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து தான் இந்த காலேஜுக்கு போற கீழ்பெரும்பாக்கம் சாலையை போட்டு கொடுத்தவரும் அவர். அதுக்கு மேல நான் என்னென்ன இங்க செஞ்சிருக்கிறேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்லணுமா? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, கலெக்டரேட்லேருந்து, காலேஜிலேருந்து, விழுப்புரம் மெடிக்கல் காலேஜிலேருந்து, விழுப்புரம் அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து, விழுப்புரம் காலேஜில் பிஜி கொண்டாந்ததுலேருந்து, விழுப்புரம் நகரத்தில் வந்து இந்த மெயின் ரோடை போட வச்ச சிமெண்ட் ரோடாக அதில் இருந்து கீழ்பெரும்பாக்கம் தரப்பாலம் அவருக்கு அதுதான் முக்கியம். அவர் கீழ்பெரும்பாக்கக்காரரு. அதனால் தரைப்பாலத்திலிருந்து இதெல்லாம் அன்னைக்கு இந்த தரைப்பாலம், இந்த சிமெண்ட் ரோடெலாம் போடுவதற்கு காரணமாக இருந்தவர் திண்டிவனத்தில் இருந்த வெங்கட்ராமன் அவர்கள், டிஜிபி. அவர்கிட்ட நான் சொல்லி தான் அப்போ வந்து தரைப்பாலத்துக்கு அனுமதி கொடுத்தாரு. அப்போ மினிஸ்டராக இருந்தார். இந்த சிமெண்ட் ரோடு போடவே முடியாதுன்னாங்க விழுப்புரம், இந்த நேஷனல் ஹைவேஸ். இந்த நேஷனல் ஹைவேஸ் மினிஸ்டர் அவர் இருந்ததுனால அதையும் கொடுத்தார். அதையெல்லாம் செஞ்சு கொடுத்தோம். அதெல்லாம் கேட்டு செய்து கொடுத்தது தான் கழக அரசு. நடந்த செயல்கள் அதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. ஆக பஸ் ஸ்டாண்டு, கலெக்டரேட் இதெல்லாம் விடுங்க. இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிற அறிவாளர்கள் இதை கட்டுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? யார் கட்ட வச்சது தெரியுமா? தலைவர் கலைஞர் தான். இங்க உட்கார்ந்துருக்காங்க டிபிடிசி சேர்ந்தவங்கலாம். அப்ப கலைஞர் இங்க ஒரு பொதுக்கூட்டத்துக்கு மாநாட்டுக்கு வர்றார். வரும்போது அவர் தங்கிறதுக்கு இந்த பெரியார் அங்க இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ்ல இடம் கேட்டான், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஒரு முன்னாள் சீஃப் மினிஸ்டருக்கு ஒரு இடம் கிடைக்கல இங்க தங்கிறதுக்கு, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கெஸ்ட் ஹவுஸ்ல இடம் இல்லைன்ட்டான். அப்போ இங்க இருந்த நம்முடைய போரா அவர் வீட்டில் கொண்டு போய் நான் தங்க வச்சேன்.
அந்த போரா அவருடைய வீட்டில் அப்ப தங்க வச்சு அப்பதான் சொன்னார் கலைஞர், யோ கட்சிக்குன்னு ஒரு கட்டடம் இருக்கணும், அங்க இருந்தா தங்குவாங்க. அன்று அவர் இட்ட கட்டளையின் அடிப்படையில் தான் இந்த அறிவாலயம், கலைஞர் அறிவாலயமே உருவானது. இங்கே கௌதம் சிகாமணி பேசும்போது சொன்னார், தளபதி அவர்கள் முதல் மாநாட்டிற்கு வந்து முதல் தலைமை தாங்கினார் என்று. முதல் முதல் தமிழ்நாட்டிலே தளபதி நற்பணி மன்றம் என்று ஆரம்பித்தது கௌதம் சிகாமணி தான். அதை ஆரம்பித்ததோடு மட்டுமல்ல, அந்த 2003லேயே உதயா அவர்களை அழைத்து வந்து இங்கே ஒரு விளையாட்டு போட்டிக்கு பரிசு கொடுக்க வைத்ததும் அவர்தான். ஆக இதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே கட்சியில ஊறி போனவங்க எல்லாம் இளமையிலிருந்தே ஒரு கழக திராவிட இயக்க கொள்கைகளிலே ஊறி போனவங்க. ஆக இந்த உணர்வை நம்முடைய வீட்டிலே இருக்கிற பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு வளர்க்க வேண்டும். அதுதான் முக்கியம். அதை நாம செய்யணும். அது செய்யறதுதான் நம்முடைய கடமை. அதை செய்வதற்காக 26 தேர்தலிலேயும் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெறுவதற்காக தளபதி 200 என்று சொன்னாரே, 200க்கு மேல், 200க்கு மேல் அல்ல, 234 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வோடு செயல்படுவதற்காக இந்த செயல் வீரர்கள் கூட்டம் உறுதியாக இருக்க வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் தமிழகத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கே திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு செல்கிற ஒரு முதல் முதலமைச்சராக இருக்கிறார். அவர்தான் முதல் முதல்ல அறிவித்தார். என்ன அறிவித்தார்னா, நிதி ஆயோக் கூட்டத்தில் நான் புறக்கணிக்கிறேன், இன்னைக்கு நடக்குது, கலந்து கொள்ள மாட்டேன் என்று முதல் முதலாக அறிவித்தவர் தமிழக முதல்வர் தளபதி. அவரை பின்பற்றி இன்று 9 மாநில முதலமைச்சர்கள் அதிலே கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அதுதான் எங்க தளபதி, அதுதான் திராவிட மாடல். அவங்க கலந்து கொண்டது மட்டுமல்ல, அதிலே கலந்து கொண்டு மேற்கு வங்க முதல்வர் மம்தா அவர்கள் இன்னைக்கு கலந்துக்கிற மாதிரி கலந்துக்கிட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் இந்த இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கிற சிறப்பு. அந்த இந்தியா கூட்டணிக்கு ஒரு வழிகாட்டியாக, முன்னோடியாக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்தான் நம்முடைய தளபதி அவர்கள். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாததில்லை, என்னோட உங்களுக்கு நிறைய தெரியும். போனோடனே எல்லாம் டிவியில் எடுத்து வச்சு பார்ப்பீங்க, நாடகம் மட்டுமா பார்ப்பீங்க, செய்திகள் அப்பப்போ பார்ப்பீங்க. மகளிர்லாம் நிறைய வந்திருக்கீங்க, மகிழ்ச்சியாக இருக்கு.
அதுவும் இந்த கீழ்பெரும்பாக்கத்திலிருந்து வந்திருக்கிற மகளிர்லாம் எப்பி சொல்றதுக்கு கரெக்டாக நான் அந்த காலத்து 89லேருந்து நிற்கும் போதுலேருந்து இருந்தவங்களாம் அங்கே உட்காந்துருக்கு. சேவியர் காலனி தான். கீழ்பெரும்பாக்கம் சேவியர் காலனியில் தான் ஒன்று தான். அந்த சேவியர் காலனியில் தான் அப்போ அவ்வளவு நமக்கு ஆதரவாக இருப்பார்கள். 26 தேர்தலில் நாம் அனைவரும் வெற்றி பெறுவதற்கு பாடுபட வேண்டும் என்ற உணர்வோடுதான் இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை விழுப்புரத்திலே கூட்டியிருக்கிறோம். ஆகவே வந்திருக்கிற சகோதர சகோதரிகளே, செயல் மறவர்களே, இதே இடத்துல இந்த விழுப்புரத்தில் மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தியிருக்கோம். இதே இடத்துல அதுக்கு கூட இவ்வளவு கூட்டம் கிடையாது. ஆனால் இன்று விழுப்புரம் நகரம் வளவனூர் பேரூராட்சியிலிருந்து இவ்வளவு திரளாக இந்த செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதுவே நமக்கு கிடைத்திருக்கிற வெற்றிக்கு மிக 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 முக்கிய சான்றாகும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.